செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் பல டாக்டர் கண் மருத்துவமனை மற்றும் கண் ஆராய்ச்சி மைய அறக்கட்டளையின் முதுகலை கண் மருத்துவமான கல்பவிரா பதினெட்டாவது மருத்துவ கருத்தரங்கினை இன்று தொடங்கி வைத்திருக்கிறது மருத்துவ திறனையும் தேர்வுகளை எதிர்கொள்ள தயார் நிலையை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டிருக்கும் இந்த இருநாள் கருத்தரங்கில் இந்தியா முழுவதிலும் இருந்து முன்னூறுக்கும் அதிகமான இளம் கண் மருத்துவர்களும் கல்வியாளர்களாக முப்பது முன்னணி நிபுணர்களும் பங்கேற்கின்றனர் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனைகள் குழுமத்தின் முதன்மை மருத்துவ அதிகாரி டாக்டர் அஸ்வின் அகர்வால் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள இந்த கருத்தரங்கை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினரான டாக்டர் எழிலன் நாகநாதன் தொடங்கி வைத்தார் இந்நிகழ்வினை நடத்தும் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையின் அமைப்புக் குழு செயலாளர்களான டாக்டர் எஸ் சௌந்தரி டாக்டர் திவ்யா அசோக் குமார் மற்றும் டாக்டர் பிரீத்தி நவீன் ஆகியோரும் கலந்து கொண்டனர் Was, was the best in the world, that was the acknowledgement was given, thanks to the contribution of uh, Dr. Kalyanar, thanks to the contribution of Agarwal sir, and various other renowned you experts in community ophthalmology. On that basis, I came to stand here. In 2001, I started a similar culinary scheme in my constituency with Agarwal sir. Yeah, to the legacy continues. So, we have completed around 300 cataract operations. We have screened around 3,500 so far. So, we have completed around 10 camps so far. All complicated cataract surgeries have been done by our clinical cataract scheme by other OIS So, the legacy of community ophthalmology continues. And we will continue to serve the needy people. At the same time, we we'll update our knowledge in various scientific endeavors. And getting uh, exposed to various innovations uh, coming up worldwide. Thanks much. Dr. Agarwal Eye Hospital conducting the 18th Kalpavriksha for PG students across India. And today, Rambo, thank you to Dr. Elilan Nagarathan, MLA, also a doctor, practicing doctor. Thank you to him to inaugurate the Mukyo PG doctor program to train and teach high doctors across India. India Lender teaches Mandir to teach ophthalmologists how to do theory. టు ప్రాక్టికల్ ఇదిల రొంబ డైడాక్టిక్ లెక్చర్స్ ఇర్కు ఫైనల్ డిస్కషన్ ఇర్కు అండ్ వెటనర్ విత్ ఎగే టీచ్ పంటరాకి ఎప్పుడి ఐ సర్జరీ పన్ను ఇన్ కేడవర్ ఆఫ్ బోట్ ఐ నౌ ఇదికి డాక్టర్ ఎలీలో నాగరాజన్ వందతంగ ఇస్ డూయింగ్ అమేజింగ్ వర్క్ ఫర్ మ్యూ రొంబ ఇంపార్టెంట్ వర్క్ ఇన్ హిస్ కన్స్టిట్యుయెన్సీ విల్ హియర్ ఫ్రమ్ హిమ్ ఇన్ ఎప్పుడి ఇన్ அகர்வால் வணக்கம் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடு வந்து அகர்வால் கண் மருத்துவமனை பண்ணியிருக்காங்க என்னன்னா ஒரு பட்டப்படிப்பு மேற்படிப்பு ஆப்தமாலஜியில வந்து கண் சிகிச்சை முறைகளை வந்து அண்டர் கிராஜுவேட் போகிற முடிச்சு அவங்களுக்கு பிஜி பண்ணிட்டு இருக்கவங்க பிஜி முடிச்சவங்களுக்கு வந்து வெவ்வேறு துறை சார்ந்து அதாவது கண்ணில் பாத்தீங்கன்னா கண்ணில் வெறும் துறை மட்டும் இல்ல கேட்ரிக் ஆப்ரேஷன் மட்டும் இல்ல அதில் கார்னியா லிட் அப்புறம் பிளாக்கமா அப்புறம் ரெட்டினா என்ற பல்வேறு பகுதி கண்ணில் இருக்க பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதியாக அவங்க பிரிச்சு அவங்க வந்து ஒவ்வொரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து பயிற்சி மருத்துவர்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க இதுல வந்து த்ரீ ஹண்ட்ரட் அப்ளிகன்ஸ் ஆல் ஓவர் தி கண்ட்ரி வந்து அவங்க முன்னாடியே அப்ளை பண்ணி இந்த எஜுகேஷன் ப்ரோக்ராம் வந்து வந்திருக்காங்க ஹேண்ட்ஸ் ஆன் செஷன்ஸும் டெலிவர் பண்றாங்க இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூட்டோட எஜுகேஷன் ப்ரோக்ராம் ரொம்ப ரொம்ப வைட்டல் பெஸ்ட் ப்ராக்டிசஸ் வந்து டாக்டர்ஸ் வந்து மாணவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணும்போது எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது எது எப்படி எப்படி காம்ப்ளிகேட்டட் கேசஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணோம் எப்படி டயக்னோஸ் பண்ணோம் எப்படி ட்ரீட் பண்ணோம் கண் சிகிச்சை முறையில் வந்து என்ற ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து இது பதினெட்டாவது முறையாக இந்த தொகுப்பு வந்து பதினெட்டு ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கிறது ஒரு சிறந்த விஷயம் விளக்கு தொகுதிக்கு வந்து அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து கண்ணொழி திட்டம் ஒரு ஸ்கீம் வந்து சக்ஸஸ்ஃபாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சமுதாயத்தில் ஒரு ஒரு கார்பரேஷன் வந்து ஐ கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே வந்து கண்கை பொறுத்துருக்கு கண்ணாடி அப்புறம் கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேல இலவசமாக வந்து கேப்ரெட் சௌஜரி அதுக்கப்புறம் அதிநவீன சிகிச்சை முறைகள் வந்து காப்பீடு திட்டம் மூலமாக அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்றது அதே நேரத்தில் மாணவர்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல வந்து ஒரு பயணியாக செயல்பட்டு இருக்காங்க மூன்று தலைமுறையாக கண் சிகிச்சை முறையில வந்து தன்னோட தடம் படைத்திருக்கும் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி ஒன் ஹாஸ்பிட்டல் 200 transplants 1200 transplants India le probably top 3 lives. So it is Rambo Mukhya and Rambo close to the heart. Dr. Preeti, Rambo, uh, Dr. Jasti, transplant transplant. So just by your number. 100% we should do it. There is no doubt. Before time, there is collaboration. பண்ணா And increase productivity. Allah Faiz productive are Main important reason is that people don't have to sit at home and say under power. That, we are doing a big project. Is a a Thank you. Pinhole surgery has been done as an alternate for transplant. Sorry. Pinhole surgery. Pinhole surgery. Pin -hole surgery is How done? much has been transformed? Yeah. So I would say about five to ten percent transformed already there is lots more to do because this five to ten percent only one hospital now we want more people to do that and it is not easy but it is important to start doing pinhole surgery then and also if surgery differences, difference it's not the same surgery as before so there's a different learning curve we have to factor everything in से टफॉर्म आलरे पड़ता है